அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து கண்காட்சி முடியறதுக்கு இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நண்பர்கள் வந்து இப்போ டாப் 5 ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் அது நல்லது தான். என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம புத்தகத்தோடைய கவனப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த ஒரு 10-12 நாள் ட்ரெண்டை வச்சு இந்த புக் ஃபேரில் சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்பர்ஸை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு இப்போ சில டைட்டில்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அஃப்கோர்ஸ் இந்த வருஷம் யாவரும் பப்ளிஷர்ஸை வந்து நிறைய தேடி நிறைய புதிய வாசகர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதாவது இதுவரை நாங்கள் இதுவரையும் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த 10 ஆட் இயர்ஸில் இல்லாத வாசகர்களை நாங்கள் இந்த ஆண்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தடவை நான் ஃபிக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஓரளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு. ஸோ அது ஒரு வகையில் நல்ல மக்கள்கிட்ட ரீச் ஆனதுனால ஒரு வகையில் இப்போ சொல்லப்போனால் இந்த book fair கொஞ்சம் ஃபுட்ஃபால் கம்மியாக இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமான ஒரு புக் ஃபேர்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் அந்த நம்பர் 1 எது அப்படின்னு. நம்பர் 1 வந்து இந்த கிராஃபிக் நாவல் செட்டு தான். கிங் விஸ்வாவுடைய 7 புத்தகம், வந்தால் ராஜாவை தான் வருவேங்கிற மாதிரி 7 புத்தகத்தோடு வந்தார். 7 புத்தகமும் கிட்டத்தட்ட 150 செட்டுக்கு மேலே செட்டாகவே போயிருக்கு. இது வந்து முற்றிலும் எதிர்பாராத ஒரு ஓப்பனிங். ரொம்ப பெரிய நம்பரை நோக்கி இந்த புக்ஸ் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கட்டாயமாக எல்லா லைப்ரரிஸும் வாங்க வேண்டிய புத்தகம். இது ஒரு ஒரு ரேக்கில் வைக்க வேண்டிய முக்கியமான புத்தகம் அப்படின்னு இது ஒரு ஒரு மினி லைப்ரரி கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. 7 விதவிதமான டைட்டில், மொத்தமான ஒரு ஒரு விஷுவல் இதில் ஒரு ஸ்டோரி டெல்லிங் நேரேட்டிங்கை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறக்கூடிய கிங் விஷாவுடைய புத்தகங்கள் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. அடுத்ததாக சொல்ல போனோம்னா ஒவ்வொரு வருஷமே டாப் 5க்குள்ளே வந்துடுவார் முகமது யூசுப். மாயச் சதுகரம்னு இந்த தடவை நாவல். இது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த நாவல் ரொம்ப ரொம்ப அவருடைய தீமே வந்து ரொம்ப இப்போ யாருமே எதிர்பார்க்காத வரலாற்றில் ரொம்ப கிரே ஏரியா ஒரு சின்ன ஒரு நூல் பிடிச்சி எடுத்து ஒரு பெரிய பூதாகரமான விஷயத்தை வந்து வெளியில் படுத்திருக்காரு. அவரே ஒரு பெரிய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் மாதிரி ஒரு வேலை செஞ்சுருக்காரு. பியூர் டாக்குமெண்டேஷன் தான், அட்டகாசமான நாவலாக மாறி இருக்குது. இந்த புத்தகமும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய புத்தகம். மூணாவது புத்தகம் வந்து கெளிமதம். இது வந்து ஒரு சர்ப்ரைஸுன்னு சொல்லலாம். செல்வக்குமார் பேச்சிமுத்துங்கிற ரைட்டர் அவருடைய டெபு முதல் புத்தகத்திலேயே வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரொம்ப டீசெண்டான நம்பர், நல்ல நம்பர் ஆஃப் புத்தகத்தை விற்பனை பண்ணி அவர் வந்து இந்த ரேஸில் தன்னுடைய முதல் வரவிலேயே வந்து ஒரு தன்னை ஒரு ஓடும் குதிரையாக தன்னை நிரூபிச்சிருக்காரு. கிளிமதம்ங்கிற நாவல் நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதில் இன்னொரு சர்ப்ரைஸாக என்ன சொல்லணும் அப்படின்னா, பாலசுப்ரமணியம் நடராஜுடைய பொருள் மதிப்பு வாழ்வு, ஒரு தீவிர இலக்கியம் பேசுகிற ஒரு அல்புனைவு புத்தகம் இந்த பட்டியலுக்குள்ளே வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு நான் ஃபிக்ஷனாகவும் இதை வச்சுக்கலாம். இந்த பொருள் மதிப்பு வாழ்வுங்கிறது அவருடைய ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே வாங்க வச்சுருக்கு. சொல்லப்போனால் நம்ம பாலசுப்ரமணியன் பொன்ராஜுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஹுட் உருவாயிருக்கு, ஒரு ஃபேண்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நல்ல ரிவ்யூஸும் வந்துட்டு இருக்கனால இந்த புக் இன்னும் பெரிய நம்பர்ஸ் போகும்னு எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக காடன் கண்டது. இதுவும் ஒரு நம்ம ஆய்வு நூல்கள் பெருசாக கொண்டு வந்ததில்லை. இது வந்து குறவர்களுடைய அந்த இனக்குழுக்களை பேசுகிற, அவங்களுடைய வாழ்க்கையை பேசுகிற சிறுகதைகள். கிட்டத்தட்ட இப்போ வெவ்வேறு எழுத்தாளர்கள் உடைய கதைகளை வந்து ஒரு நிமிஷம் 28 கதைகள், 27 எழுத்தாளர்களுடைய 28 கதைகள் வந்திருக்கு. ஸோ இந்த தொகுப்பு வந்து மானுடவியல் துறை மீது ஆர்வம் உள்ளவர்களும், மானுடவியல் துறையிலே நான் வந்து இன்னொரு புத்தகம் தமிழ்நாட்டு பழங்குடிகள்னு கொண்டு வந்திருக்கனால அந்த புக்கை வாங்குறவங்களும் இந்த புக்கை வாங்குறாங்க. ஸோ காடன் கண்டதும் இந்த நம்பர்ஸ்குள்ளே வந்தது ரொம்ப ஒரு எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சேல்ஸை வந்து இது கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் தந்திருக்கு. சொல்லப்போனால் நியாயமாக அந்த டாப் 5ல வந்து மீங்கிற புத்தகம் தான் வைக்கணும். அது வந்து எல்லா ஸ்டால்லையும் விற்பனை ஆகிட்டு இருக்கனால, எல்லா ஸ்டால்லையும் நம்மளுடைய ரெகுலர் செல்லர் எல்லாத்துக்கிட்டையுமே வந்துட்டு இருக்கனால இந்த ஆண்டு முழுக்க கடந்த ஆண்டு விற்பனையான வெளிவந்த புத்தகம் இந்த ஆண்டு எங்கள் இந்த வருஷத்தில் எங்களுக்கு அதிகமான விற்பனையான புத்தகமாக மீ இருக்குது. இது வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னென்னா, 900 ரூபா மதிப்புள்ள புத்தகத்தை சயின்ஸ் ஃபிக்ஷனை நோக்கி மக்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்னு காமிக்க வைக்குது. ஸோ இந்த book fair ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜிங்கான புக் ஃபேர்னு சொல்லலாம். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நாங்கள் ரொம்ப பயந்தோம், இது வந்து மழையோட எப்படி நம்ம போராட போகிறோமோன்னு. இன்ஃபேக்ட் நம்ம வந்து மொதல் நாளே பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாற்றி ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் டெய்லி கவர் பண்ணிட்டு தான் போகிறோம். அந்த மழையோடைய பேனிக் எங்களுக்கு போன வருஷம் கிடச்ச அதே இடத்துலலாம் கிடச்சிருக்கனால நாங்கள் பயப்படுறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஓவரால் எல்லாருக்குமே பயம் இருந்தது. அந்த பயத்துக்கு காரணம் வந்து டிசம்பருடைய இது. ஆனால் ஃபார்ச்சுனேட்லி நமக்கு பெரிய மழை இதுவரையும் இல்லை. சனி ஞாயிறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் இருக்காதுன்னு நம்புவோம். அந்த ஒரு இது இல்லாதனால நம்ம தப்பிச்சிருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் பாயிண்ட் நம்பர் 2, நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன். நான் ஒரு காலையில் டீ கடையிலையோ வாக்கிங் போகும்போதோ இந்த மாதிரி book fair நடக்குதா அப்படின்னு நான் பேசி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இத்தனைக்கும் வந்து ப்ரில்லியண்ட்டாக போன வருஷத்தை விட பல மடங்கு பப்ளிசிட்டி பண்ணியும் மக்கள் மைண்டில் வந்து பொங்கலுக்கு book fair அப்படிங்கிற அது ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. அதனால் இப்போ 6 நாள் புக் ஃபேருங்கிறதுனால ஒரு வெள்ளிக்கிழமையே கிளம்பிடுவாங்களோன்னு ஒரு அச்சமும் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால முக்கியமாக சனி ஞாயிறு சேல்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த சந்தோஷமான நிலையை ரீட்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு கட்டத்தை தாண்டறதுக்கு இது ஹெல்ப் ஆகணும் அப்படின்னு வந்து நான் இறைவனை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது இதை வந்து பரிசீலிக்கலாம். ஆனால் பொங்கல் அன்று பொங்கலில் தான் வந்து நிறைய பேர் வந்து விடுமுறையில் வந்து பார்ப்பாங்க. அது வந்து 100% மிஸ் ஆகுதோன்னு எனக்கு தோணுது. வெளிநாட்டிலேருந்து வர்ற பல தமிழர்கள் வர முடியாத காரணமும் அந்தானோ எனக்கு தோணுது. அவங்க வந்து கிறிஸ்மஸ்க்கு வர்றவங்க வேணால் இங்கே வந்துருக்கலாமே தவிர பொங்கலுக்கு ஊருக்கு வர்றவங்க தான் எண்ணிக்கையில் ஜாஸ்தி.
ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு டிசப்பாயிண்டிங் இருக்க தான் செய்யுது. ஆனால் டெஃபினட்டாக சேல்ஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதுவும் ஒரு பெரிய நம்பரை காமிக்க தான் பண்ணும். நம்ம என்ன பண்ணுறது நம்ம, ஆனால் ஓரளவுக்கு இவங்க பண்ண பப்ளிசிட்டி வந்து உதவிகரமாக இருக்குன்னு சொல்லலாம். நன்றி.